டே மச்சான், இன்னைக்கு ஐபிஎல் மேட்சுடா நைட்டு, மறக்காம வீட்டுக்கு வா, ஒன்றா உட்காந்து நம்ம பார்ப்போம். இன்னைக்கு கண்டிப்பாக பாரு, எங்கள் டீம் ஆர்சிபி தான் ஜெயிக்கும். விராட் கோலியை பார்க்க நான் ஆர்வமாக இருக்கேன் தெரியுமா? கண்டிப்பாக ஆர்சிபி தான் ஜெயிக்கும், வேணா பாரு. டே டே அதெல்லாம் இருக்கட்டும், சிஎஸ்கே தான்டா ஜெயிக்கும். நீ வேணா பாரு, எங்கள் தலை தோனி இருக்க வரைக்கும் சிஎஸ்கேவை தோக்கவே விட மாட்டோம். நீங்களோ வருஷா வருஷம் கப்பு உங்களுக்கு தான் கப்பு உங்களுக்கு தான் சொல்கிறீங்க, ஆனால் ஒன்னத்தையும் காட்ட மாட்டீங்க. எங்கள் ஆளோட நம்பரு பதினெட்டு, இது பதினெட்டாவது ஐபிஎல். கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம் பாரு. இந்த தடவை கப்பு எங்களுக்கு தான்.
அவங்க ரெண்டு பேரும் நைட்டு ஐபிஎல் மேட்ச் பார்க்கலான்னு கிளம்பிட்டாங்க.
அட அட, ஆர்சிபினா ஆர்சிபி தான். என் தலை மூஞ்சிய பாருடா, எவ்வளோ அழகா இருக்காருன்னு. கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருவாரு, எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்கு. நம்ம தான்டா ஃபர்ஸ்ட் பேட்டிங்கு, செம்மல்ல கோலி அடிக்கிறத பார்ப்போம்.
ரொம்ப வாய் பேசாதீங்க. வாய் பேசி வாய் பேசி தான் இத்தனை வருஷம் ஒரு கப்பு கூட வாங்காமல் இருக்கீங்க. இந்த வருஷமும் சிஎஸ்கே தான் ஜெயிக்கும். நீங்கள் வேணா பாருங்க, உங்களுக்கு வெறும் லாலிபப்பு தான் கிடைக்கும், எங்களுக்கு தான் கப்பு கிடைக்கும். சரியா? வாயை மூடுங்க.
ஏ விராட் கோலி சிக்ஸ பாருடா.
ஏ செம்ம செம்ம, ஆ தலை six super, ஏ சூப்பர் சூப்பர் சூப்பரு, எவ்வளோ தூரம் பறக்குது பாருங்க, சூப்பரு.
ஏ super super super, அப்படிதான் கோலி அடிச்சிட்டு வா. எங்க தலை கோலி கோலி தான் சூப்பர்.
அட இந்த பத்ரினா பாரு, இவன் விராட் கோலி கண்ணில் போட்டு விட்டான். ஐயோ பாவம், அவரு போட டென்ஷன் ஆயிட்டாரு. இன்னும் அடிச்சு வெளுக்க போறாரு பாரு. இன்னைக்கு உங்களுக்கு ஊ ஊ தான். விராட் கோலி டென்ஷன் ஆயிட்டா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும் தானே? செம்மையா அடிக்க போறாரு. பாப்போம் பாப்போம் எப்படி அடிக்கிறீங்கன்னு பாப்போம். ஏ விராட் கோலி out, Virat Kohli out.
ஏ விராட் கோலி அவுட்டு, செம்ம. அடுத்தடுத்து எங்க டீம்ல நிறைய ஆள் இருக்காங்க, எல்லாரும் வந்து விளையாடுவாங்க பாருங்க. அப்போ உங்க மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு பாக்குறேன். ஏ ஸ்கோரை பத்தியா, நூத்தி தொண்ணூத்தேழு அடிச்சு பிரிச்சுட்டாங்கல்ல. இந்த ஸ்கோரை உங்களால எட்ட முடியுமான்னு பாருங்க. செம்மையா விளாண்டுருக்காங்க.
ஏ இங்கே பார்த்தேல எவ்வளோ பெரிய ஸ்கோர்னு, உங்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது அந்த ஸ்கோரை. இன்னைக்கு நாங்கள் தான் ஜெயிப்போம், ஆர்சிபி ஃபார் எவர் தான்.
இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஸ்கோரே கிடையாது. நாங்களாம் இந்த ஸ்கோரை நின்ன இடத்துல அடிப்போம். இதெல்லாம் சும்மா எங்களுக்கு தொட்டு பார்க்க கூட முடியாதுன்னு சொல்கிற. எங்கள் தலை தோனி இருக்க வரைக்கும் எங்கள் டீமை தோக்கவே விட மாட்டார். கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் பாரு. இதெல்லாம் எங்களுக்கு சப்ப மேட்ரு. எங்கள் தலை வர்றப்ப பாரு எப்படி கத்துறோம்னு.
ஏண்டா லூசுகளா, அவங்க விளாண்டுட்டு அவங்க ஜாலியாக போயிட போகிறாங்க, நீங்கள் என்னமோ அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. பைத்தியம் கீத்தம் உங்களுக்கு எதுவும் பிடிச்சிக்கிச்சாடா? ஒழுங்கா வந்தோமா சாப்பிட்டோமா தூங்குனோமான்னு இல்லாமல் ஆளுக்கு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீ மஞ்சள் சொக்காவை போட்டுக்கிட்டு சுற்று, இவன் ப்ளூ சொக்காவை போட்டுக்கிட்டு சுற்றுறியான். இந்த சொக்கா வாங்கின காசுக்கு பேசாமல் ஒரு நல்ல புக்கை வந்து படிக்கலாம்ல. ஆளாளுக்கு லூசு பயலுக மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க காசை வாங்கிட்டு போயிடுவாங்கடா. நீங்கள் உங்கள் வீடை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு?
அம்மா நீ சும்மா இருமா, இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்மா, இதில் நீ நுழையாத. எங்களுக்கு ஆர்சிபி ஜெயிக்கணும் அவ்வளோதான். நீ சும்மா எங்கள் டீமை குறை சொல்லிக்கிட்டு இருக்காத, போய் நீ உள்ள சமைக்கிற வேலை என்னமோ அதை பாருமா, போம்மா.
ஆன்ட்டி, இவன் பதினெட்டு வருஷமா ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட கப்பு வாங்கினதே கிடையாது. ஆனால் எங்கள் டீமு நிறைய தடவை கப்பு வாங்கியிருக்கு தெரியுமா? எவன் கப்பு வாங்கினா எனக்கு என்ன, வாங்கலைன்னா எனக்கு என்ன? ஒழுங்கா அந்த டிவி ஆஃப் பண்ணி விட்டு எனக்கு நாடகத்தை போடுறீங்களா இல்லையா? இந்த பேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்து சரி இந்த நாடகமே சரியாக பார்க்க முடியல. இந்த சிங்கப்பெண்ணே நாடகத்தில் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இவனுக்கு இதை போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னத்த சொல்றது? ஆமா ஆமா, சூப்பர் அவுட்டு.
ஏ அவுட்டு சூப்பரு, பாதி ரன் கூட அடிக்கல, அதுக்குள்ள சிஎஸ்கே அவுட் ஆக்கிட்டாங்க.
ஏ
Six of them.
Super super, அடுத்தடுத்து வர்றவங்கெல்லாம் அவுட் ஆயிருக்கடா, ரொம்ப நல்லதா இருக்கும்.
Jadeja.
எத்தனை பேர் அவுட் ஆனாலும் கவலை இல்லை, எங்க தலை தோனி இருக்காரு, வந்து செம்மையா அடிச்சு கொடுப்பாரு தெரியுமில்ல, சூப்பரா அடிப்பாரு.
Oh, Jadeja. Never bet against M S Dhoni and C S K. The Tata I P L champions
ஐயோ ஆமாண்டா, ஜடேஜா அவுட்டு.
ஏ ஜடேஜா அவுட்டு,
twenty.
வேற லெவல்.
செம்ம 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 ஜடேஜா அவுட்டு.
அடுத்து அடுத்து நம்ம வரப்போறோம். ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன பிறவி பைத்தியங்களா இருக்கும் போல, ஜடேஜா அவுட் ஆயிட்டான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அடே லூசுகளா, அவுட் ஆனது உங்க டீமுடா, இப்படி சிரிச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க, லூசா நீங்க? ஒரு பிளேயர் அவுட் ஆயிட்டானா வருத்தப்படணும், அதை விட்டுட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க பைத்தியக்கார பசங்களா. டேய் எங்களுக்கு அடுத்து வரப்போறது யாருன்னு தெரியும்ல, தோனி. இவன் அவுட் ஆனாதான் தோனி வருவாரு, அதுக்காக தான் நாங்கள் இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம். பார்த்தேல எங்க தலை என்ட்ரி ஆக போறாரு. ஏ பாப்போம் பாப்போம் உங்க தலை எப்படி அடிக்கிறாருன்னு பாப்போம்.
ஏ ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு.
ஏ ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் சூப்பரு. உங்க முகத்துல எங்க கொண்டு போய் வச்சுக்குவீங்க?
இப்போ எங்கடா கொண்டு போய் உங்க முகத்தை வச்சுக்குவீங்க? சென்னையில எத்தனை நாள் தோத்துட்டு இருந்தாங்க, இப்ப ஜெயிச்சிட்டாங்க பாத்தியா? உங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசிட்டாரு எங்க விராட் கோலி. இப்ப நம்பு, கப்பு எங்களுக்கு தான்.